கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். அப்பொழுது நீ விவேகத்தை பேணிக்கொள்வாய், உன் உதடுகள் அறிவை காத்துக்கொள்ளும். நீ விவேகத்தை பேணிக்கொள்வாய். மனிதனிடம் நாம் இந்த பூலோகத்திலே வாழும்போது மனிதனிடம் பேசும் பொழுது நம்முடைய விவேகத்தை கொண்டு நாம் வாழ்கிறோம். அதன் மூலமாக நம் உதடுகளிலிருந்து வருகிற ஞானமானது அது அறிவை கொண்டு வருகிறது. உன் உதடுகளின் அறிவை காத்துக்கொள். எப்படி பேசணும், எப்படி மற்றவர்களுடைய அவங்களோட பழக வேண்டும் என்று நமக்கு எப்பொழுது கிடைக்கிறது என்றால், அறிவை தருகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது, அவருடைய வசனமானது நம் இதயத்தில் இருக்கும் பொழுதுதான் இந்த மாதிரி காரியங்கள் நமக்கு நடக்கும். நம்முடைய உதடுகளிலே அறிவையும் ஞானத்தையும் தருகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகையால் எங்கு சென்றாலும் நீங்கள் போகும் பொழுது அவர் என் உதடுகளிலே அறிவை தருகிறவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று செல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.